அவங்க என்ன வேணா பேசட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா என்னால முடியாதுன்னு ஒண்ணு சொன்னாங்க பாத்தியா, அது தப்பு.
விடுகதை என்பது ஒரு வாக்கியத்தை கூறி அதில் ஒளிந்திருக்கும் மறைபொருளை கண்டுபிடிப்பதே ஆகும். விடுகதைகள் பல செவி வழியாக நம் முன்னோர்கள் காலத்தில் இருந்து இன்றைய தலைமுறை பிள்ளைகள் வரை சென்றடைந்திருக்கிறது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரின் சிந்தனைகளையும் தூண்டும் வகையில் இருக்க கூடியது விடுகதை. கிராமங்களில் பார்த்தோமானால் விடுகதை என்பது மிக சிறந்த ஒரு பொழுது போக்காக இருக்கும். பிறர் சிறப்பாக சிந்திக்கும் வகையில் ஒரு விடுகதை கூறி அதன் விடையை பிறர் கண்டுபிடிக்க இயலாத பட்சத்தில் அந்த விடுகதையின் விடையை நாம் கூறுவது என்பது அறிவு சார்ந்த ஒரு தனி பெருமை தான். தமிழ் விடுகதைகள் பல காலம் காலமாக நம்மிடையே வழக்கத்தில் இருந்தாலும் புதியதாக பல விடுகதைகள் இன்றைய கால சூழலுக்கு ஏற்றவாறு உருவாக்கப்படுகிறது. அந்த வகையில் சிறப்பான பல தமிழ் விடுகதைகள் விடையுடன் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. உடம்பில்லா ஒருவன் பத்து சட்டை அணிந்திருப்பான். அவன் யார்? வெங்காயம்.
உலகத்திலேயே மிகச்சிறந்த பொய் இதான்டா.
இடி இடிக்கும், மின்னல் மின்னும், மழை பெய்யாது, அது என்ன? பட்டாசு.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு
உங்களுக்கு சொந்தமானத ஒன்று, ஆனால் உங்களை விட மற்றவர்களே அதிகம் உபயோகிப்பார்கள். பெயர்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
வாயிலே தோன்றி வாயிலே மறையும் பூ, அது என்ன? சிரிப்பு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
கடல் நீரில் வளர்ந்து மழை நீரில் மடிவது என்ன? உப்பு. இவனும் ஒரு பேப்பர் தான், ஆனால் மதிப்போடு இருப்பான். அது என்ன? பணம்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
உயிரில்லாதவனுக்கு உடம்பெல்லாம் நரம்பு, அது என்ன? பாய்.
நீங்களா யாருடா? How do I tell you?
முறையின்றி தொட்டால் ஒட்டி கொண்டு உயிரை எடுப்பான், அவன் யார்?
மின்சாரம்.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
தாய் குப்பையிலே மகள் சந்தையிலே அவை என்ன? நெல்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
கையை வெட்டுவார், கழுத்தை வெட்டுவார், ஆனாலும் நல்லவர். யார் அவர்? தையல்காரர்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
எவர் கையிலும் சிக்காத கல், எங்கும் விற்காத கல், அது என்ன? விக்கல்.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
அடித்தாலும் உதைத்தாலும் அவன் அழமாட்டான், அவன் யார்? பந்து.
நீ இன்னும் போலையா?
எங்கிட்டா போறது? பஸ் கூட காசு இல்ல.
இருந்த இடத்தில் நகர்ந்தபடி இரவும் பகலும் செல்வான். அவன் யார்? கடிகாரம்.
நீங்க பார்த்து கொண்டிருப்பது உங்க Guru media twelve. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.